ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம், அதாவது 2ஆம் தேதியன்று அபூர்வமான அமாவாசையானது வந்திருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரும். இந்த அமாவாசை தினம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தினம். அதாவது நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் அன்றைய தினத்தில் எள்ளும் தண்ணீருமாவது வார்த்து வழிபடணும். இப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து நமக்கு இன்பங்களானது பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி, புரட்டாசி, தை மற்றும் மாசி மாத அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக கடைபிடிக்கப்படக்கூடியது. இந்த ஆண்டு ஆவணி மாதத்திற்கான அமாவாசையாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. ஸோ அன்று அமாவாசையும் வருவது ரொம்பவே சிறப்பானது. இந்த ஆவணி மாத அமாவாசையானது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி என்று ஆரம்பமான பிறகு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை மேசராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மன் வழிபாட்டிற்கு எப்படி ஆடி மாதம் சிறப்பானதோ அதே போலதாங்க ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் 5வதாக வரக்கூடிய மாதம். அதாவது ஆடி மாதத்தில் தள்ளி போன சுப நிகழ்ச்சிகளை எல்லாமே நடத்துவதற்குரிய மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாதம் சூரிய பகவான் சிம்ம ராசியில் தன்னுடைய பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு மாதம். இந்த டைமில் என்னென்ன விஷயங்கள் ஆடி மாதத்தில் நடத்தாமல் நிறுத்தி வச்சோமோ, அதாவது சுபகாரியங்கள் எல்லாத்தையும் இந்த டைமில் செய்வாங்க. அந்த வகையில் திருமண மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை சொல்லுவாங்க. நிறைய முகூர்த்தங்களானது காணப்படும். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. இதில் திதி நட்சத்திரங்கள் ரெண்டுமே சிறப்பாக பார்க்கப்படக்கூடிய ஒரு மாதம்தான். அதாவது ஆவணி அவிட்டம், ஆவணி மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரெண்டுமே நட்சத்திரக்காரர்களுக்கும் சதுர்த்தி திதியும் போன்றவை விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆவணி அமாவாசையானது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி என்று வந்திருக்கு. அதாவது ஆவணி மாதமே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17லேருந்து செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த வகையில் அமாவாசை, அதாவது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு மாதத்தினுடைய முதல்ல பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது நடக்க இருக்குங்க. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய அற்புதமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்னன்றதை பார்க்கலாம். செப்டம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு சிம்மத்தில் புதனுடைய பெயர்ச்சியும், 16ஆம் தேதி அன்னைக்கு கன்னிராசியில் சூரியனுடைய பெயர்ச்சியும், 18ஆம் தேதி துலாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர போகிறாரு. அதே போல் செப்டம்பர் 23 பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் ஆட்சி பெற்று புதன் பகவான் அமர போகிறாரு.
இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். மேசம் ராசி மற்றும் மேஷ லக்னம் ஆகியோருக்கு லக்னாதிபதி மூன்றாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்ற இடத்துல இருக்கிறதுனால நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து செய்து முடிக்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, 5ல் புதன் பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வலிமையோடு வந்து இருக்கிறாரு. கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். படிப்பு, ஞானம் போன்றவை எல்லாமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்து செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் போட்டித் தேர்வுகள் எல்லாம் எழுதுனீங்கன்னா நீங்கள் நல்ல வெற்றி பெறத்துக்கு சான்ஸ் இருக்குங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 12ல் இருக்கிறாரு. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப பாதிப்புகள் ஏற்படும், கவனமாக இருக்கணுங்க. ரெகுலராக டேப்லெட் சாப்பிட்றவங்களாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து எடுத்துக்கோங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா போதும், ரொம்பவே சூப்பராக வந்து கடந்து வந்துடலாம். ஏன்னா நிதி நன்மைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதோட உங்களுடைய வருமானமும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் உங்களுக்கு வக்ர நிலையில தாங்க இருக்க போகிறாரு. அதனால் உங்களுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில் உங்களுக்கு 11வது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு வருமானத்தை வந்து அதிகரிக்க செய்வார். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள்லேருந்து நிறைய பணம் வரத்துக்கான சான்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. அதுபோல் வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் தான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து அமாவாசை நிகழ்கிறதுனால அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 5வது வீட்டில் அமர்ந்து 11வது வீட்டை வந்து பார்க்குறாரு. ஸோ இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்து சரியாக போகும். அதே போல் உங்களுக்கு நிதி நன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே உங்களுடைய முயற்சி, கடின உழைப்பு போன்றவை எல்லாமே ரொம்பவே முக்கியமானது. இதையெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இதற்காக நீங்கள் கொஞ்சம் தயாராகவும் இருந்துக்கோங்க. மேலும் 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் 6வது வீட்டில் ராகு மற்றும் கேதுவினுடைய செல்வாக்களும் செவ்வாய் மற்றும் குரு செல்வாக்களும் வந்து இருக்க போகிறாரு. ஸோ மாதத்தினுடைய ஆரம்பமே பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். ஆனால் செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு அப்புறமா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியில் வந்து தங்க போகிறாரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பலன் இருக்குது. 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்றதுனால திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்குங்க. ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
இதனால் தொழில் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து குறைஞ்சிடுங்க. அதுவும் இல்லாமல் அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த டைம் ரொம்பவே சாதகமாக இருக்கும்.
காரணம் 5வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 5வது வீட்டிலே வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வலுவான திசையை வந்து காட்டுவாருங்க. ஒரு திசையை வந்து உங்களுக்கு காட்டும் பொழுது அதை நோக்கி நீங்கள் பயணத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றிகளானது காணப்படும். மேலும் உங்களுடைய கடினமான உழைப்பின் மூலமாக நிச்சயமாக மேசராசியில் இருக்கக்கூடிய கல்வி பயிலக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு வெற்றி இருக்குது. நல்லபடியாக முன்னேற்றம் அடைவீங்க.
அதே போல தாங்க உங்களுடைய காதல் வாழ்க்கையும். காதல் உறவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலுமே கூட அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய காதலியை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து செய்து காட்டுவீங்க. அவங்க முன்னாடி ரொம்பவே நல்லபடியாக வந்து செயலாற்றுவதற்கு ரொம்பவே அற்புதமான ஒரு நேரம்தான். இந்த மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களால் மாதத்தினுடைய முற்பாதியில் திருமணமாகி இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் தாம்பத்திய வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் பலவீனமாக தான் இருப்பீங்க. ஆனால் இரண்டாம் பாதி உங்களுக்கு அப்படி இருக்காதுங்க. ரெண்டாவது பாதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியானது வர ஆரம்பிக்கும். அதாவது குடும்ப வாழ்க்கை சீராக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து சரியாக போயிடும். ஆனாலுமே கூட மேசராசி என்பர்களாகிய நீங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம்தான். ஏன்னா ஆரோக்கியத்தில் ரொம்பவே நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பாதிப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதுவும் அமாவாசைக்கு பிறகு ரொம்பவே அற்புதமான மாற்றங்கள் தான் மேசராசி என்பர்கள் வந்து பார்க்க போகிறீங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் இல்லாத மகிழ்ச்சியானது இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கிட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப இணக்கமாக இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களை நீங்கள் நல்லபடியாகவே வந்து கடந்து வரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையோட தாங்க நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக உங்களுடைய நேரத்தை வந்து செலவிட போகிறீங்க. அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த டைமில் வந்து நல்லா கரெக்டாக இருக்குது. மேலும் உங்களுடைய நண்பர்களின் மூலமாக நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத மதிப்பு மரியாதை எல்லாமே இனி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய நிலைகளை நீங்களே உணர்ந்து நல்லபடியாக வந்து செயலாற்ற போகிறீங்க. ஸோ கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் கவலையே பட தேவையில்ல. அமாவாசைக்கு பிறகு ஒரு அற்புதமான மாற்றத்தை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா புதன், சூரியன் மற்றும் கேது ஆகிய 3 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து 6வது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரான ஒரு டைமுங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் நம்பர் 1 வந்து இருப்பீங்க. குறிப்பாக விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டங்க. வேலையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
இந்த பதிவின் மூலமாக செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று வரக்கூடிய அமாவாசை, ஆவணி மாத அமாவாசை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றியும், இந்த அமாவாசை மட்டும் கிடையாது, இந்த ஆவணி மாதத்தில் என்ன மாதிரியான சிறப்பான நாட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதன் அடிப்படையில் என்னென்ன பலன்களை எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, அதை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.
பொதுவாக எந்த அமாவாசையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை அமாவாசையில் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் விலகி போகும். குறிப்பாக பித்ரு தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக திருமண தடை ஏற்பட்டுருக்கு, குழந்தை பாக்கிய தடையானது ஏற்பட்டுருக்கு அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார வழிபட்டுட்டு வரும் பொழுது உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி ஒரு அழகான வாழ்க்கை கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.